வேற வேற ஆயிட்டு இருக்கு. பிள்ளை என்ன காலேஜ்ல இருந்து காணல. லேட்டான ஃபோன் பண்ணி சொல்லுவா, எனக்கு ஃபோனும் பண்ண மாட்டேங்க. என்னவா இருக்கும்? ராகுல், ராகுல்.
ஆ என்னம்மா?
இங்க வா மக்களே, ஒரு வாட்டி இங்க வந்துட்டு போ.
அம்மா என்னம்மா, என்னாச்சு?
இல்ல மக்களே, தங்கச்சி காலேஜ் 4 மணிக்கே முடியும், மணி 6:30 ஆக போகுது, இன்னும் தங்கச்சியை காணலையே. உனக்கு ஏதாவது ஃபோன் ஏதாவது பண்ணாளா?
இல்லைம்மா, எனக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை. லேட்டானா இல்லைன்னா வாணிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடவாது செய்வா. என்னை ஃபோன் பண்ணலையே.
என்னாச்சுன்னு தெரியலையே மக்களே, ஒரு வாட்டி காலேஜில் போய் பார்த்துக்கிட்டு வந்துறியா?
வந்துட்டான்னு நினைக்கேம்மா.
ஏண்டி என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரம்? இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால தான். ஒர்க் இருந்துச்சா? காலேஜில் என்னட்டி ஒர்க் இருந்துச்சு? இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் போக சொன்னாங்க, அதுதான் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆகும் தெரிஞ்சா ஒரு ஃபோன் பண்ணி உன்னிட்ட சொல்ல முடியாதா? ஆ, செல்லு கொண்டு தானே போறா.
சரிம்மா விடுங்க, ஏதோ மறந்துட்டா விடுங்க.
என்னவோ அம்மா, வளர வளர உங்க புத்தி எல்லாம் என்னதான் துவானதுன்னு தெரியல. போ போய் முகம் எல்லாம் கழுவிட்டு வா போ. ஆ சரிம்மா.
ஏம்மா எதுக்கு அவகிட்ட சிட்டு சிட்டுன்னு நிற்கிறீங்க?
ஏம்பல ஏன் லேட்டா வந்தா கூட நான் கேட்க கூடாதா? உடனே தங்கச்சியார திட்டிட்டு நீ வாரா வரைச்சி கட்டிக்கிட்டு.
அதுக்கு இல்லைம்மா, நீங்கள் கவனிச்சீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த பையன் வீட்டில் என்னைக்கு வந்து பார்த்துட்டு போனாங்களோ அன்னையிலேருந்தே ராதிகா கொஞ்சம் டல்லாக தான் இருக்கா.
என்ன மக்கா சொல்லியா, டல்லா இருக்காளா? அப்ப அவள் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா?
அம்மா நான் இஷ்டம் இல்லைன்னு சொல்ல வரல, அவளுக்கு மனசுல நம்ம இந்த வீட்டிலேருந்து போயிடுவோம் அந்த ஒரு இது இருக்கு இல்லைம்மா. அதுதான் அவள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவகிட்ட எதுவுமே திட்டுறதோ எடுக்கிறதோ வேண்டாம்மா.
ஆமா பத்தியா மக்களே, இங்க இருக்கிறது வரை என் பிள்ளை நிம்மதியா சந்தோஷமா இருந்துட்டு போட்டு.
நீங்கள் உடனே வருத்தப்படாதுங்க, தங்கச்சி கண்டிப்பாக நல்லா தான் இருப்பா. ஆ நீங்கள் சும்மா அதை நினச்சிக்கிட்டு இருக்காதுங்க, சரியா?
ம் சரி மக்கா.
ஐயோ அப்புறம் சொல்லவே மறந்துட்டேன். ஐயோ அரவிந்த் மச்சான் கால் பண்ணாமா, பையன் வீட்டில் நம்மள வந்து பார்க்க சொல்லியிருக்காங்களாம். என்னைக்கு போகலாம்?
அப்படியா? என்ன மக்கா சொல்லியா, எப்ப சொன்னா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாம்மா ஃபோன் பண்ணி சொன்னான். எப்போ என்னை போய் பார்த்துட்டு வரலாம் நம்ம?
அவியலே ஒழுங்கா பதில் சொல்லல, மாப்பிள்ளை பையன்தான் வந்து எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு போனான். இப்போ நம்ம எப்படி மக்களே அங்கே போக முடியும்?
அது என்ன யாதுன்னு சொல்லிட்டு அரவிந்த்கிட்ட விசாரிக்க சொல்கிறேம்மா. அப்படி அவங்க ஓகே சொன்னாங்கன்னா ஒரு நாள் நம்மளும் போய் வீட்டெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரிம்மா.
அத்தைகிட்ட ஒரு கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஆ சரி மக்களே, கேட்குறேன். ஃபோனில் கேட்குறதுக்கு நாளைக்கு லட்சுமி போய் நேர்லயே பார்த்துட்டு கேட்டு வந்துடலாம். அதுதான் சரியா இருக்கும். எதுக்கு மக்களே அழுதுகிட்டு இருக்கியா? சும்மா கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ராத்திரி ஒரு வீட்லயாவது சத்தம் கேக்குதா? நம்ம வீட்டில் மட்டும்தான் கேக்குது, புரியுதா?
எங்க அம்மைய வர சொல்லுங்க பாட்டி, அம்மா கிட்ட போறேன்.
அம்மா கிட்ட போலாம், இப்ப வருவா, கொஞ்ச நேரம் இரு. சோறு வேணா போட்டு தரட்டா?
வேண்டாம், அம்மா கிட்ட தான் சாப்பிடுவேன்.
அம்மா கிட்ட தான் சாப்பிடுவியா? அம்மா இப்ப வருவா, இருமா. என்ன நமக்கு மட்டும்தான் உறக்க வரலன்னு பார்த்தா இவியலங்கும் வரல போல இருக்கே. ஏக்கா வாங்க. ஏன்க்கா தூக்கம் வரலையா? பியாத்தியாரா அழுதுகிட்டு இருக்கா, அதான் கொஞ்ச நேரம் வெளியே வந்தேக்கா. ஏன் பியாத்தியாரா அண்ணா நின்று தான் விளையாடியா, கொஞ்ச நேரம் போக சொல்லுங்க. கொஞ்ச நேரம் அந்த அக்கா கிட்ட போய் விளையாடுறியாமா, போறியா?
ஆ சரி.
என்னக்கா பியாத்தியார் ஒரே அழுகையா இருக்கு, மருமோ இன்னும் வேலைக்கு போயிட்டு வரலையாக்கா? என்னத்த சொல்லதுக்குக்கா, வேலை முடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் வீட்டுக்கு வருவோம், சமைப்போம் எடுப்போம்னு ஒன்றும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. அவி அம்மை வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுக்க காண்டி வேலைக்கு போறா. அப்படியா? உங்க கை செலவுக்கு ஏதாவது தருவாளா எப்படி? ஏன் மருமோளா கண்ணிலேயே காட்ட மாட்டா. இவ்வளோ நாளாவையும் உண்மையை சொல்ல போனா அவளுக்கு சம்பளம் எவ்வளோன்னு கூட எனக்கு தெரியாது தெரியுமா? இதை யாராவது சொன்னா நம்புவாவளாக்கா? அப்படியா? நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்து பிடிச்ச வேண்டியதானே, எனக்கு மாதம் இவ்வளோ தாயிடுன்னு. நம்ம ஏம்மா அவகிட்ட கேட்க போகிறோம்? எனக்கு என்ன வேணாம் என் மூணுக்கிட்ட கேட்பேன் பார்த்துக்க, அவ்வளோல்ட்டெல்லாம் எதுக்கு கேட்க போகிறோம் சொல்லு. ஆமாம், உங்கள் மருமோ எப்படி? யாரு அவளா? நான் இப்போ ரசங்கிற பேரில் ஒரு விஷத்தை வச்சிருந்தா எங்க தின்னுக்கிட்டு செத்து போயிருவோமோன்னு சொல்லிட்டு நான் தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன்க்கா. அப்படியா? சமைக்க மாட்டாளா? சமைப்பா. உப்பை போடுன்னு சொன்னா சீனி அள்ளி போடுவா. மிளகாய் போடுன்னு சொன்னா மஞ்சள் பொடியை வாரி போடியா. என்னத்தை சொல்லி கொடுத்தாளோ. ஐயே அப்படியாக்கா. ம். ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். பார்வதிக்கு மோளுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு ஏதாவது தெரியுமாக்கா? இல்லைக்கா, எனக்கு ஒன்றும் காதுக்கு வந்த பாடு இல்லை. உங்களுக்கு ஒன்றும் தெரியலையா? எனக்கும் ஒன்றும் தெரியலை பார்த்துக்கிடுங்க. ஆனால் பையன் வீட்டில் செம வசதியாக்கா, அது மட்டும் அரசல் புரசலாக காதில் வந்துச்சுக்கா. ஓ அப்படியா? வசதி பார்த்து தான் ஒருவேளை பார்வதி கட்டி குடிக்காளோ என்னமோ. பின்ன இருக்காதாக்கா, அதுக்கு தான் உடனே சீக்கிரமா பேசி முடிக்கணும்னு நிக்கியா. பேசியெல்லாம் முடிச்சாச்சா? பேசி முடிச்சாச்சான்னு தெரியலக்கா. என்ன நடந்தாலும் வெளியே காது படாமல் ஒண்ணுமே அடுத்துல தெரியாம நடக்குது பார்த்துக்கிடுங்க. உண்மையே சொல்ல போனா அந்த பையன் வீட்டிலேருந்து பார்த்துட்டு போன பிறகு பார்வதிக்கு காதே கேட்கல. அங்க பாருமா, யாரோ நின்று கான் அடிச்சியவ பைக்கில். ஆமா, இது யாருன்னு தெரியலையே, புதுசா இருக்கு இந்த பையன். ராத்திரியோட வெளியெல்லாம் வர்றதுக்கு பயமாக தான் இருக்கு. கள்ள நுழுக தொல்லை தாங்க முடியல. செயினை அறுத்துட்டு போயிட்டானா போனது தான் பார்த்துக்க. ஆமாக்கா, என்னத்த சொல்ல. பார்வதி வாரா வாரா.
என்ன பார்வதி, தூரமா போறா? கடை வர போனாக்கா. இந்த ராத்திரி ஏம்மா கடைக்கு போறா? உன் மோன் வீட்டில் இல்லையா? அவனை போக சொல்ல வேண்டியதானே? அவன் கொஞ்சம் வேலை இருக்குன்னு இப்பதான் வெளியே போனான். கடைக்கு தானே, பக்கத்துல தானே போயிட்டு வந்துடலாம் தான் நான் வாரேன். கேட்கணும்னு நினைச்சேன் பார்வதி, அன்னைக்கு உன் மூளை வந்து பொண்ணு பார்க்க வந்தாவளா இல்லையாம்மா? என்னாச்சு? ஏதாவது பதில் இதில் சொன்னாவளா எப்படி? இல்லைக்கா, இன்னும் ஒன்றும் சொல்லலை. சொன்னாதான் ஏதாவது தெரிய மாத்துக்கிடுங்க. நீ ஏன் ஒன்று கேட்கக்கூடாதா? ஃபோன் அடிச்சு இல்லை இதுதான் இல்லைன்னு சொல்லணும். இல்லை நம்ம வேறையாவது பார்க்கலாம் இல்லையாம்மா? பிள்ளைக்கு அவ்வளோ 900 வயசெல்லாம் ஆயிரம் இல்லையாக்கா, படிச்சு முடியட்டு அப்புறம் ஏதாவது பார்க்கலாம். ஓ அப்படியா, சரி சரி. திமிரை பத்திய பதில் இல்லை, எவ்வளோ திமிரா சொல்லிட்டு போறானே பாரு. சம்மந்தம் முடிய முன்னாடியே இவ்வளவு திமிரு எகாத்தாளமா தெரியா. இந்த பணக்கார வீட்டு பையன் மட்டும் அமைஞ்சிட்டான்னு நினச்சிடுங்க, பார்வதியை கையில் பிடிச்ச முடியாதுக்கா. பாத்தியலா? ஆமாம்மா, நீங்கள் சொன்னம்மா கரெக்டு தான். இவளெல்லாம் கையில் பிடிச்சே முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.